இன்னைக்கு தீபாவளிக்கு வந்து கெழுவத்தூர்ல இருந்து இங்கே அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். தீபாவளி வந்து நம்ம கெழுவத்தூர்ல சாமி கும்பிட மாட்டோம், ஏன்னா மாமா இறந்ததுனால. அதனால இங்கே அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, அப்பா வீட்டில் வந்து தீபாவளிக்கு வந்து தீபாவளிக்கு முறுக்கு, பலகாரம், அதிரசம் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ தான் காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க சாமி கும்பிட்டு.
பாருங்க, தங்கச்சி மாதவி வந்து தலைவலம் இல்லாம பசி பட்டை கிளப்பிட்டு இட்லி ஓடிக்கிட்டு இருக்கு.
பாருங்க, பாப்பாவுக்கு புது ட்ரெஸ்ஸை பாருங்க. காட்டு பாப்பா.
ஒரு ஒரு வரட்டும், கேமரா அங்க போயிட்டு இருக்கு.
இங்க முறுக்கு அதிரசம் எங்க அம்மா சுட்ட அதிரசம்.
துணி சாப்பிடுறது உனக்கு.
கேசரி எல்லாம் செஞ்சீங்களா? பாருங்க, முறுக்க பாருங்க. எங்க வந்தா தங்கச்சி வீட்டுல இருந்து கொண்டு வந்தது.
பாருங்க, மேரி பாருங்க, மேரி சுட்ட துணியத்தை பாருங்க, மேரி மாதிரியே இருக்கு.
இந்த அங்க பாரு சூர்யா. அது நல்ல உள்ள அதிரசத்தை மேல மேல.
இதை சொல்லுமா, அந்த முறுக்கெல்லாம் இதை சொல்லுமா.
ம் பாருங்க, முறுக்கு, அதிரசம், சுழியம் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க.
இது அன்னம் பண்ண
இன்னும் கெட்டி வரும்.
கேசரி தோருக்கு தம்பி, அதை எடுத்து வச்சு.
வெளியில விட்டு ஆட்டினாங்க தான் மாவை கொல கொலன்னு போயிட்டான்.
ஆ அங்க ஒரு கேசரி, வெடி, பட்டாசு.
குலாப் ஜாம்.
மொய்த்தி தான் உனக்கு புது ட்ரெஸ்ஸாடா?
அது
ம் இங்க வேற கேசரி வரைக்கும் செஞ்சிருக்கிறாங்கடா மாமி வீட்டுல.
அக்கா என்
சுழியம் யாரு போட்டு?
ஐயாவுக்கு எடுக்கிறேன்.
பாருங்க, காலை டிஃபன் எல்லாம் எல்லாம் ரெடி ஆகி சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டாங்க. இப்போ மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்ட போகிறோம்.
வல்ல எடுக்க மாட்டேன்.
எங்க பிள்ளை எதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னா பிளேட்டு, வெங்காயம்
மாதவி வேலை முடிஞ்சிட்டல?
சாதம் எடுத்து கொடுக்குறா.
ஆ, முடிஞ்சுட்டேன். சமைக்கிறதா?
பாருங்க, இன்னைக்கு வந்து கல்பனா சமையல். கல்பனா வந்து கறி வறுக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு அரைச்சிட்டோம்.
என்ன போய் எடுத்துருவாங்க?
பாருங்க, சோம்பு, ஜீரகம், மிளகு, இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்க போகிறோம். எங்க சின்ன வெங்காயம்? கண்ட்ரி ஃபுட்டு.
என்ன இங்க வச்சிருக்கிற? என்ன அந்த வீட்டுல இருக்கு?
என்ன தம்பி?
விறகடுப்பு பற்ற வச்சுட்டியா?
அதான் உழ வச்சுக்கிறேன்னா.
அடுப்பு எரியலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே.
எரியுது எரியுது, அது சொல்லு எரியாம வேறான்.
சோம்பு, ஜீரகம், மிளகு, இது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்க போகிறோம்.
மக்களே, இந்த தீபாவளி ட்ரெஸ்ஸு, அந்த மொட்டை, இந்த மொட்டை மொட்டை தான். வாங்க சமைக்கிற போய் பார்த்துடலாம். கோழிகள் வேட்டை இதோட வந்து வெடியெல்லாம் இருக்குது. வாங்க சமைக்கிற பார்த்துடலாம்.
அது இந்த இதை
மக்களே, நம்ம வெ இப்போ வெடி வெடிக்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். பத்தி
பாப்பா
இல்லை ஒன் சட்டை இங்கே பாருங்க, சட்டை எல்லாருக்கும். இல்லைங்க, என் சட்டை இது. இது இல்லை, இது என் சட்டை. இது வருங்க என் சட்டை. பாருங்க, சாமி ரூமில் எல்லாத்தையும் வச்சாச்சு. நம்ம கத்த போகிறோம்.
வெள்ளை வேஷ்டி கட்டிக்கோங்க.
ஆமாம்மா, நல்லா இருக்கும்.
வெள்ளை வச்சு நாரி போகிறதுக்கா அந்த மலைக்கு.
நீ தான் போகக்கூடாது, நீ தான்
ஏன்?
போடுங்க வெளியில அங்க வரகடத்துல.
குழம்பு ரெடி.
அது
மக்களே பாருங்க மக்களே, அந்த அடிக்கிற என்னையா அந்த வீடு எடுங்க மக்களே. இது பாருங்க மக்கள், இங்கே பாருங்க, அது நல்லா பெருசாகிங்க. இது பாருங்க மக்களே. இப்போ சாப்பாடு ரெடி என்னென்னு பார்ப்போம். மீன் குழம்பு, சாப்பாடு. இப்போ வாங்க போய் போய் வெடி வெடிச்சிடலாம். வெளியே இருந்தா லூசு, வெளியே.
பாருங்க, சூடான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ள வந்து சிக்கன் குழம்பும் ரெடி சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வறுவல் சிக்கன் வறுவல், ரசம், வெங்காய தயிர் பச்சடி. பாருங்க, முட்டை அவிச்ச முட்டை சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். இது ரெண்டு மருமக, அம்மா மூணு பேரும் சேர்ந்து தான் செஞ்சு சமையல். நான் வந்து சும்மா வெங்காயம் தக்காளி தான் கொஞ்சம் வெட்டி கொடுத்தேன். வந்து சிக்கன் குழம்பு வறுவல்லாம் பார்த்தீங்கன்னா கல்பனாவோடது. அதில் வந்து பாதி வந்து ஆயி வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தது. ரசம்லாம் பாருங்கள், எல்லாமே சூப்பராக எல்லாமே சூடாக இருக்குது. இன்றைக்கி வாழை இலை சாப்பாடு, வாழை இலையும் கரெக்டாக ரெடியாக இருக்குது. எல்லாருமே உட்காந்து சாப்பிட போகிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் பொண்ணு தானே செஞ்சுடுங்க.